சிலருக்கு அரசாங்க வேலை வாழ்நாள் கனவாக இருக்கும். சிலருக்கு தொழிலதிபர் ஆகணும் வாழ்நாள் கனவாக இருக்கும். சிலருக்கு வீடு கட்டணுங்க, சொந்த வீடே இல்லை எங்கள் பரம்பரையில் யாருக்குமே, எங்கள் தாத்தனுக்கும் வீடு இல்லை, எங்கள் அப்பனுக்கும் வீடு இல்லை, என் தலைமுறையில் கண்டிப்பாக கட்டிட்டு தான் செத்து போவேன் அப்படின்லாம் சில பேர் லட்சியமாக வச்சுருப்பாங்க. அந்த மாதிரியாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு புத்தாண்டு இப்போ பிறக்குதுங்க. கிட்டத்தட்ட நான்கு ராஜ கிரகங்கள் இந்த ஆண்டை ஆளுமை செய்யுங்க. ராஜ கிரகங்களின் அடிப்படையில் தான் புத்தாண்டு பலன்கள் கணிக்கப்படுகின்றது. அந்த வகையில் ராகு கேதுக்கள், குரு சனி இவர்கள் அமர்வு அடிப்படையில், இவர்களின் சஞ்சாரத்தின் அடிப்படையில் ஒரு சில ராசி நேயர்களுக்கு கோச்சார அமை அமைப்பின்படி வீடு கட்டுறதுக்கான மற்றும் வண்டி வாகனங்கள் வாங்குறதுக்கான அமைப்புகள் எளிமையாக கைகூடி வரும். அந்த நான்கு ராசி, பன்னெண்டு ராசிக்காரமே வீடு கட்டுவீங்க, பன்னெண்டு ராசிக்காரங்களுமே இடம் வாங்குவீங்க, பன்னெண்டு ராசிக்காரங்களுமே வண்டி வாகனங்கள் வாங்குவீங்க, அதில் மாற்றுக்கிறது கிடையாது. ஆனால் இவங்கெல்லாம் எளிமையாக வாங்குறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகம், பாசிபிலிட்டிஸ் ரொம்ப அதிகம் இந்த ராசிக்காரங்களுக்கு. அவங்க யாரு அதை நம்ம இப்போ பார்க்க போகிறோம், சரிங்களா? அந்த அமைப்பின் அடிப்படையில் முதல்ல இந்த ஆண்டோட கிரகநிலை, மீனத்தில் ராகு, கன்னியில் கேது, மேஷத்தில் ஏப்ரல் வரைக்கும் குரு, பிறகு ரிஷபத்தில் குரு, கும்பத்தில் சனி. இந்த அமைப்புகளில் நமக்கு கிரகநிலை இருக்குங்க. இப்போ யார் யாருக்கெல்லாம் வீடு, வண்டி, வாகன சுகங்கள் இந்த ஆண்டில் அமையும், சொத்து சேர்க்கை உண்டு அப்படிங்கிறத பார்த்துருவோம். முதல் அமைப்பாக மேச ராசி நேயர்கள், நல்ல அமைப்புகளில் கிரகநிலைகள் உங்களுக்கு பலம் பெற்ற நிலையில் இருக்கின்றது. ஆக மேச ராசி நேயர்களுக்கு இந்த ஆண்டு சொத்து வாங்குவதற்கான அல்லது வண்டி வாகனங்களை வாங்குவதற்கான அமைப்பு உண்டு. அதனை அடுத்ததாக ரிஷப ராசி நேயர்கள், ரிஷபத்திற்கும் ராகுவின் அகம் அமர்வு மிக அற்புதமான நிலையில் உண்டு. சொத்து சேர்க்கைக்கு தாராளமாக வாங்குவீர்கள். துலாம் ராசி நேயர்கள், உங்களுக்கும் மிக அற்புதமான அமைப்புகளில் கிரகநிலைகள் இந்த ஆண்டு உண்டு. ஆக துலா ராசி நேயர்களும் தாராளமாக முயற்சிக்கலாம். அதனை அடுத்ததாக ஏழரை சனியே நடைபெற்று கொண்டிருந்தாலும் மகர ராசி நேயர்கள், மகர ராசி நேயர்களுக்கு இந்த ஆண்டு அற்புதமான ஒரு அமைப்பு உண்டு. ஆக தாராளமாக நீங்களும் முயற்சிக்கலாம். ஆக இந்த நா பன்னெண்டு ராசிக்காரங்களும் வாங்குவீங்க, இந்த நான்கு ராசிக்கு அதிக பாசிபிலிட்டிஸ் உண்டு. இப்போ இது பொது பலன், இருபது சதவிகிதம் தான் இதுக்கான பலன். இப்போ கைகூடி வருங்க, வாங்க முடியுமா முடியாதா அப்படிங்கிறது உறுதி செய்ய போகிறது உங்கள் ஜாதகம். உங்கள் ஜாதக அமைப்பின்படி நல்ல பலம் பெற்ற தசைகள் போகுது அப்படின்னு சொன்னால் அழகாக வாங்கிடுவீங்க. ஜாதகப்படி கொஞ்சம் சரியில்லாத தசைகள் போகுதுன்னா வாங்குறதுக்கான முயற்சியில் ஈடுபடுவீங்க. ஒன்று வாங்க முடியாமல் போகலாம், அல்லது வாங்கி கடனில் சிக்கிக்கலாம், சரிங்களா? இந்த மாதிரியான தொந்தரவுகளை கொடுத்துரும். அப்போது வாங்குறதுக்கு முன்னாடி ஒன்ஸ் உங்களுடைய ஜாதகத்தை அருகாமையில் இருக்கக்கூடிய ஜோதிடரிடம் கொடுத்து நல்ல திசாபுக்திகள் போகுதான்னு செக் பண்ணிவிட்டு அதன் பிறகு முயற்சிக்கிறது நல்லது. ஆனால் கோச்சாரத்தின் அடிப்படையில் இருபது சதவீதத்திற்குட்பட்டு இந்த நான்கு ராசினியர்களுக்கு சொத்து, வண்டி, வாகனம், வீடு வாங்குவதற்கான யோகம் இந்த ஆண்டு அற்புதமாக உண்டு. தாராளமாக முயற்சியுங்கள். ஆக எல்லாம் வல்ல இறை பேராற்றல் உங்களுக்கு நன்மைகளை அதிகம் வழங்கட்டும். நன்றாகவே இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.